நான் அடிக்கடி நிறைய பரிகாரம் சொல்லுவேன். இன்னைக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறேன். யார் யார் இப்போ கம்ப்யூட்டர் சாம்பிராணி, கப்பு சாம்பிராணி வீட்டில் பயன்படுத்துறீங்க, அதெல்லாம் தூக்கி போடுங்க. ஒன்று இந்த கறி வாங்கி வச்சுக்கோங்க, கறி துண்டு வாங்கி வச்சு, இல்லை கொட்டாங்குச்சி எரிச்சு நான் சொல்கிற சாம்பிராணி வாங்கி வைங்க. உங்கள் வீட்டில் பணம் வற்றாமல் வந்துகிட்டே இருக்கும், வற்றாமல் வரும். குறிப்பாக வெள்ளிக்கிழமை போடணும் சாம்பிராணியை. ஸோ வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த மூணு நாள் கண்டிப்பாக. ஞாயிற்றுக்கிழமை ஏன் சாமி கொடுத்துட்டீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் போட்டு பாருங்களேன். ஞாயிற்றுக்கிழமைங்கிறது ஞாயிறு யாரை குறிக்கக்கூடியது? சூரிய பகவானை குறிக்கக்கூடியது. அன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும், சூரிய பகவானுடைய மந்திரத்தை சொல்லி, சூரிய பகவானுடைய மந்திரத்தை சொல்லி சூரிய நமஸ்காரம் செஞ்சு, உண்மையா சொல்றேன், கரெக்டா நீங்க வந்து தியானம் பண்ண தெரிஞ்சா தியானம் பண்ணலாம். இல்லாட்டி ஒரு புதுசா ஒரு தொழில் பண்ணீங்கன்னா, இல்லை ஏதாவது ஒரு கோவிலுக்கு, நல்ல கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா, உங்களோட குலதெய்வமோ இல்லை இஷ்ட தெய்வமோ போயிட்டு வாங்களே, அடுத்த கட்டம் வேற மாதிரி வேலை செய்யும். நல்ல விவரம் தெரிஞ்சு நிறைய செல்வந்தர்கள் என்றைக்குமே ஞாயிற்றுக்கிழமையை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதோடைய கொஞ்சம் மருதாணி விதை ஆட் பண்ணிக்கலாம். மருதாணி விதையில மகாலட்சுமி கடாட்சம் உண்டு. மருதாணி விதையை காய வச்சிடணும், மிக்சியில் அரைச்சிருக்கணும். ரொம்பலாம் போட்டிங்கன்னா புகை வேற மாதிரி வரும். அதனால அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நூறு கிராம்னா ஐம்பது கிராம் பண்ணிக்கலாம், ஐம்பது கிராம் அவ்வளோதான். மருதாணி விதை, நாயுருவி விதை. நாயுருவி தெரியுமா? நம்ம நம்ம விளையாடெல்லாம் பண்ணோம்னா ஒட்டிக்கும் நம்ம உடம்புல. அந்த நாயுருவி விதையை வாங்கி நிழல்ல காய வைக்கணும், வெயிலில் காய வைக்கக்கூடாது. நிழல்ல காய வச்சு அதையும் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும். வெண்கடுகு பார்த்துருக்கீங்களா? நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னா தருவாங்க. கருப்பு கடுகு குழம்புக்கு தாளிப்போம். வெண்கடுகு இது அற்புதமான ஒரு மூலிகை. இந்த வெண்கடுகு வந்து பார்த்தோம்னா அதே மிக்சியில் தட்டிடணும், ரொம்ப போடக்கூடாது, ஐம்பது கிராம் போடணும். இந்த வெண்கடுகு வந்து கண் திருஷ்டிக்கு ரொம்ப அற்புதமான வேலை செய்யும். சாம்பிராணி போட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, நீங்கள் கடை வச்சுருக்கீங்க, உங்களுக்கு வியாபாரம் ஆகலை, உங்களுக்கு வீட்டில் கண் திருஷ்டி நிறையா இருக்குன்னா சாம்பிராணி அதை போட்டிங்கன்னா கண் திருஷ்டி உடனே ஆஃப் ஆயிடும். கொஞ்சம் கோரக்கிழங்கு பவுடர், கொஞ்சம் கோரக்கிழங்கு பவுடர். அப்புறம் வந்து பார்த்தோம்னா ரொம்ப பணம் வரணும் சாமி அப்படின்னா வெள்ளை குங்குளி, ஒயிட் குங்குளியம் மரத்துல இருந்து எடுத்த இது போதும் உங்களுக்கு கண்டென்ட். நமக்கு தேவை மகாலட்சுமி வீட்டுக்கு வரணும், பணம் வரணும். இந்த மூணு பொருள் இருந்தாலே பணம் வீட்டுக்கு வந்துடும். நீங்கள் நார்மலாக போடுற சாம்பிராணியோட இந்த பவுடரை கொஞ்சம் கொஞ்சம் கலந்து நல்லா டப்பலா போட்டு டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வீட்டில் போடுங்க, நார்மல் வாசம் வராது. கொஞ்சம் ஹோமம் பண்ணால் என்ன புகை வருமோ அந்த மாதிரி புகை வரும். நீங்கள் வாசம் வந்தால் தான் சாம்பிராணி நம்ம நினைக்கிறோம், அது கெமிக்கல். அதனால் இதை வீட்டில் செஞ்சீங்கன்னா தான் பணம் வரும். இந்த கப்பு சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி இதெல்லாம் வந்து அவனுடைய வியாபாரத்துக்காக பண்ணுறான். நீங்கள் ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் கப்பு சாம்பிராணி ப்ரமோட் பண்ணுவீங்க, அப்போ தான் உங்களுக்கு லாபம். நமக்கு என்ன இருக்குது, அது எரிஞ்சிருக்கணும், ஒன் யூஸ் கிடையாது. இல்லை ஃபர்னிச்சர்லாம் பத்து நாள், பத்து மாதம், பத்து வருஷம் அப்படியே கிடக்கும். சாம்பிராணி தீர்ந்து போச்சுன்னா மறுபடியும் நம்ம வாங்கி தானே ஆகணும். அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா சாம்பிராணி தொழிலகத்தில் நம்மளோட இல்லத்தில் கரெக்டான நேரத்தில் போடப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு எப்பொழுதுமே மகாலட்சுமி கடாட்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். தொழில் அபிவிருத்தி இருந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக காரிய தடை வராது. கருப்ப கருப்பசாமி நீங்கள் கூப்பிடுறீங்க வீட்டில், நல்ல சாம்பிராணி, நயமான சாம்பிராணி போட்டிங்கன்னாவே வந்து உட்காருவார். இந்த புகைக்கு வந்து சாமி தேடி வருவார். உங்களை கருப்ப சாம்பிராணி வாசக்காரர் தான். சாம்பிராணி யூஸ் பண்ணீங்கனாலே வந்துடுவார் அவர். சாம்பிராணி, ஜவ்வாது, சந்தனம், அத்தரு இதெல்லாம் பயன்படுத்துனீங்கன்னாவே கருப்பசாமியை வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போவார். நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.